என்ன அவசரமா படத்துக்கு போறன போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மற்றும் பிரபல யூடியூபரான சாட்டை முருகன் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
என்ன திகில் பாண்டி.
உங்க பேர் என்ன சார்?
எந்த சம்பவத்துக்காக நீங்க ஜெயிலுக்கு போனீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக தலைவர் இருந்த கருணாநிதி மற்றும் தமிழக அரசை தரக்குறைவாக பேசியது தொடர்பாக தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா.
என்ன மறந்துட்டியா தோழா, என்ன மறந்துட்டியா மச்சி, என்ன மறந்துட்டியா மாமு, என்ன மறந்துட்டியா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு என்ன நடந்துச்சுன்னு ஆடுறா கேளு.
சொல்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
53 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து விட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு 9 மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு.
என்னது எல்லாம் மனுஷங்களாடா? நீ எங்கடா போற?
ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு 9 மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
சார் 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 என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடு.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி.
உன்னை கேப் மாதிரி இடுப்பான வெட்டி போடுறேன். வெட்டின பெரிய பாவம் இல்ல, உன்னை வெட்டின பெரிய புண்ணியம்.
அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி.
என்னடா சொன்ன?
போலீஸ் ஐயா.
திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் தற்போது சாட்டை முருகனை கைது செய்துள்ளனர்.
ஹலோ, கொஞ்சம் மரியாதை பேசணும். இப்ப நான் சாதாரண இல்ல.
The song credit goes to Mr. Senthamizhan Seeman, our big brother.
எங்கடா இருந்த? கூடவே தான் இருந்தேன்.
வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத.
ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீங்க. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ண நல்லா தெரிஞ்சு போச்சு. நீ தரையை தொடச்சதெல்லாம் போதும்.
கல்லு உடைக்கிறேன் ஜெயிலுல, கண்ணு முழிக்கிற இரவுல, தப்பிச்சு போகவும் வழி இல்ல, எப்ப கிடைக்குமோ விடுதலை. கல்லு உடைக்கிறேன் ஜெயிலுல, கண்ணு முழிக்க.
இப்படி ஒரு
எதுக்கு கைது பண்ணீங்க சொல்லுங்க? பேச்சு தானே
பொதுக்கூட்ட மேடையில அனாவசியமா பேசினாரு அப்படின்னு சொல்லி
விடுங்க. நீங்க எங்களை ஏத்து பேசுங்க, எங்க ஆத்தால பண்ண பேசிட்டு போங்க, அங்கிட்டு போய் பேசிட்டு போங்க.
பாத்தீங்களா ரீல் விடுறான் பாத்தீங்களா?
எங்க ஆத்தால பண்ண பேசிட்டு போங்க, அங்கிட்டு போய் பேசிட்டு போங்க.
அது
அடங்கொப்பம் தன்னானே.
எங்க ஆத்தால பண்ண பேசிட்டு போங்க.
பரதேசி பயமங்கனே விளக்கமா கொடுக்கறனே.
சீமானு ஒரு பொட்டன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு போ. உங்க அண்ணன் ஒரு பொட்டை, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. ஆட்டம் போடுறதுக்கு மட்டும் நாங்க வேணும். இப்ப உனக்கு சொம்ப பிடிக்கிறதுக்கு வந்து உன் கட்சிக்காரங்க வேணுமா? செருப்பு கட்டின அடிச்சிருண்டா நீ. ஏய் வளசுற வாக்கமா போறோம், நீ எங்க இருக்கணும் வந்து மிதிப்பட்டா நான் உன்னைய. சீமான் சீமான் செருப்பு கட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான். செருப்பு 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 கட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான். எழுதி வச்சுக்கோ, செருப்பு கட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம். என்கிட்ட மிதிச்சிருவேன் சீமான், மிதிச்சிருவேன் உன்னைய.
கட்டி நம்ம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறி.
அவங்க கெட்டவல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா ஆக்ஷனா? ஆக்ஷன் பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
ஆக்ஷன். என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
ஆஃப் பண்ணியாச்சு. பின்ன
கேடு கெட்டவன்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி.
ஒரு மரத்தின் கீழே மாட்டி சாணத்தை கொட்டுவார்கள். அது இழிவான பொருள்தான். ஆனால் அந்த மாற்றி சாணம், மரம் இவைகளெல்லாம் எருவாகி அந்த மரத்தை, செடியை, கொடியை வளர்த்தும். அதை போல என் மீது கொட்டப்படுகின்ற மரமானாலும் சாணமானாலும் இழிவான மொழிகளானாலும் அவைகளெல்லாம் எருக்களாகி என்னை இன்றைக்கு வளர்த்துக் கொண்டிருக்கின்றன என்பதை நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கள்ள போடும் காமுகன் சீமாண்டி, கள்ள போடும் காமுகன் சீமாண்டி, பல பெண்களை காமுகன் சீமாண்டி.
கூப்பிட்டுன்னு வாங்கடா உங்க சீமானே, அவன் முழுசா பார்க்கல எங்க சாமானே.
பிரபாகரன் இருந்த இடத்தில் சீமான் இருந்திருந்தார்.
புடிங்கிருப்ப போட, ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
பாரதி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு 1500 கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல 2 பங்களா, அங்க ஒரு 500 ஏக்கர், இங்க ஒரு இது அது இது. டேய், சொத்து பட்டியல வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனை அந்த பட்டாவை வெளியிட.
இந்த பைத்தியக்கார பயலுக்கு என்ன கேட்குறாங்க? சாமானுக்கு ஈஸியாக பங்களா இருக்கு, வசதியான வீடு இருக்கு, கொடைக்கானல்ல பங்களா இருக்கு. பைத்தியக்கார பயலே பங்களா இருக்கா? சொத்து வரத்தை வெளியிட்டல, பத்திரத்தை வெளியீடு. என்ன கேட்கறதுக்கு நான் கேட்கறது நியாயம் தானே? பத்திரத்தை வெளியீடு. கொடைக்கானல்ல பங்களா இருக்கா? பத்திரத்தை வெளியீடு. வெளி தைரியம்.
பத்திரம்.
அண்ணன் எந்த தைரியத்துல இந்த சவால்லாம் விடுறாரு நமக்கு தெரியலங்க. அதுவும் பொய்ய கூட எவ்வளவு துணிஞ்சு சொல்றாரு பாருங்க. என்னமோ உண்மையிலேயே கயல்விழி அவர்கள் பேர்ல அந்த சொத்தே இல்லாத மாதிரியும் பட்டாவை வெளியிட முடியுமா அப்படின்னு என்னமோ நேர்மையாளர் போல சவாலெல்லாம் விட்டுருக்கார்.
No problem.
ஆனா என்ன கெடுவாய்ப்பா போயிருச்சுன்னா, பத்திரத்தையே எடுக்க தெரிஞ்ச எனக்கு பட்டாவை எடுக்க தெரியாதா? அடுத்த சில நிமிடங்கள்லயே அந்த பட்டாவையும் நாம் எடுத்தாச்சு. அந்த பட்டாவினுடைய எண்ணானது 9012. இந்த பட்டாவினுடைய உரிமையாளர் பேரு காளிமுத்துவினுடைய மகளான கயல்விழி. கூடுதலாக இந்த பட்டாவினுடைய புல எண்ணானது 2342, பிரிவானது 2B2 4B.
அந்த வீடு, இந்த வீடு, இது காரோட ஆர்சி புக்கு.
இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் என் மனைவி பேர்ல இருக்கு.
ஐயோ இப்படி என் நம்பிக்கையில மண்ணவாரி போட்டியே நீ. உன்னை பத்தி இவ்வளவு நினைச்சு வச்சிருக்கேன், என்ன ஒரேடியா தரமட்டமாகிட்டே நீ.
இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலன்னு தோணுது
அப்படின்னு நீங்க நினைக்கலையா?
நினைக்கிறேன்.
அவ்வளவுதான், ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கோம்.
எதுவும் மாறலையே கம் பேக் இந்தியன், எவனோ திருந்தலையே கம் பேக் இந்தியன்.
லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்,
அதுதான் படம், வந்து பாருங்க.
அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க?
சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல ஜாக்கெட் போடவா, மின்னல் அடிக்க.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சம்மந்தம் பாடவும் செய்வேன். சேலையில வீடு கட்டவா,
நீங்க பண்ணி நானும் பாடுவேன்.
ஒருவன் ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா.
வாழ்க்கை
ஒரு வட்டம்டா. ஜெயிக்கிறோம் தோப்பான், தோக்குறோம் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல, சீக்கிரமா புரிஞ்சுப்ப. டேய் வாடா. ஒரு சூறாவளி கிளம்பியதே, பல தாண்டங்கள் ஆடியதே, சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், செவனேனு படுத்தவனை எழுப்பி விட்டாய்.
1000 பேருக்கு பின்னாடி இருந்தா அவன் தலைவன், 1000 பேருக்கு முன்னாடி இருந்தா அவன் வீரன்டா.
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தையை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. திராவிட கட்சின்னு சொன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னா மதுரைக்கு கீழே, அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
இவன் முட்டாள இது முடிஞ்சமைக்கு ஒன்னா நம்பர் சுகா பெரடி பேடு பக்ரி மாமே அது சரக்கடிக்கும் சோறு இவன் துண்டு சோறு சீனு எல்லாம் பவுடர் போட்டு போட்டு மூக்குருக்கு.